ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. என்ன Pandey திடீர்னு ஃப்ரெஞ்சு வேர்டெலாம் வச்சிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பற்றி ஆழமாக யோசிச்சு அதுக்கெல்லாம் வந்து பெருசாக மூளையெல்லாம் செலவழிக்காமல் நம்ம வந்து வாங்க நம்ம நேரடியாக கண்டென்ட் போயிடலாம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை வந்து தமிழக அரசு நடத்துச்சு. தமிழக அரசுடைய பள்ளிக்கல்வித்துறை வந்து நடத்துனாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பள்ளிக்கல்வித்துறை வந்து மத்திய அரசு ஆண்டுக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, அது கொடுக்க மாட்டேங்குது, எங்களை பாரபட்சமாக நடத்துது, புறக்கணிக்குன்னு சொல்லிட்டு இவங்க வந்து பிரம்மாண்டமான செலவில் ஒரு நிகழ்ச்சி நடத்திருக்காங்கிற பார்க்குறோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான நிகழ்ச்சி நடந்துச்சு, நல்ல கோரியோகிராஃப்டு, ரொம்ப ஷெட்யூல்டாக எல்லாமே திட்டமிட்டு சூப்பராக இருந்துச்சு. நிறைய நல்ல நம்பிக்கை தரக்கூடிய வெற்றி கதைகளும் இருந்துச்சு, மறுக்கிறதுக்குள்ள ரொம்ப சந்தோஷமாகவும் ஆறுதலாகவும் சில சந்தர்ப்பங்களில் வந்து கண்ணீரும் பெறக்கூடிய வகையில் இருந்துச்சு. அதில் நோ டவுட். இது வந்து என்ன இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிறது தெரியல. நிறைய சினிமாக்காரங்க இருந்தனால அந்த இன்ஸ்பிரேஷனுங்கிறத பிரதமர் நரேந்திர மோடி பல ஆண்டுகளாகவே வந்து டென்த்து ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுகிற மாணவர்களை வச்சுக்கிட்டு வந்து பரீட்சா பே சர்ச்சா அப்படின்னு ஒரு விஷயம் நடத்துகிறாரு. அது தேர்வுகளை எழுதுது எப்படின்ட்டு நாடு முழுக்க இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மாணவர்களை அழைத்து வந்து லைவ்ல இன்ட்ராக்ட் பண்ணி அவங்களுடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காரு. இது வந்து ஏதாவது ஓட்டுக்கிட்டு ஆயிருமோ, ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு இவங்களாம் ஓட்டு போட்டுருவாங்களோ அப்படிங்கிற கவலை வந்துச்சான்னு தெரியல. அப்புறம் வந்து திரு விஜய் அவர்கள் வந்து தொகுதி வாரியாக முதலிடம் பெற்ற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கெல்லாம் வந்து அவருடைய சொந்த செலவில் வந்து பரிசு கொடுத்தார். அது வேறு ஏதாவது ஓட்டுக்கிட்டு ஆகி போச்சுன்னு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு யோசனாலும் தெரியல. இந்த ரெண்டு இன்ஸ்பிரேஷனில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து பிரம்மாண்டமாக நடந்துச்சுங்கிற பார்க்குறோம். இதில் வந்து நிறைய சினிமா பிரபலங்கள் தான் வந்து கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தான் நமக்கு கண்ணுக்கும் தெரிஞ்சாங்க, அடையாளமும் தெரிஞ்சாங்க. இவர்களில் யார் யாரெல்லாம் அரசு பள்ளியில் படிச்சிருந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இது வந்து நிகழ்ச்சி வந்து அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் அரசாங்கம் பள்ளிக்கும் கல்விக்கும் என்ன செய்கிறது அப்படிங்கிற பற்றின ப்ரோக்ராம். அதில் அதில் வந்து நிறைய பிரபலங்கள் கலந்தாங்க, சினிமா பிரபலங்கள் கலந்துருந்தாங்க. அவர்களில் யார் யார் அரசு பள்ளியில் படித்தாங்க நமக்கு தெரியாது. அவங்க வந்து கலை நிகழ்ச்சி நடந்த போதும் பெரும்பாலான கலை நிகழ்ச்சியும் சினிமா பாட்டை மையப்படுத்தி தான் இருந்துச்சு. ஜஸ்டிஸ் சந்துரு வந்திருந்தார், நீதியரசர் ஓய்வு பெற்றவர் திரு சந்துரு வந்திருந்தார்.
You நீதி அரசர் சந்துரு சார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சார், ப்ளீஸ் ஜாயின் அஸ். மேடைக்கு வாங்க sir. Along with him also
Justice Chandru வந்திருந்தார். நீதியரசர் ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்கள் வந்தபோதும் நடிகர் சிவகார்த்திகேயன் வந்தபோது இருந்த ரியாக்ஷனை பார்க்கணும்.
கார்த்திகேயன் அவர்களே ஒரு வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
நாளை என்றும் நம் கையில் இல்லை, கூட போராடு நண்பா, தோற்காது உண்மைகளே.
சந்துரு அவர்கள் வந்தபோது அப்படியா வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் இருந்துச்சு மாணவர்கள், பெற்றோர்கள், மற்றவர்கள் மத்தியில். திரு சிவகார்த்திகேயன் வந்தபோது எப்படிப்பட்ட ரியாக்ஷன் இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு கட்டத்தில் பாரதி பாஸ்கர் அவர்கள் வந்து பேசிக்கிட்டு இருந்தவங்க வெறுத்து போய் டிடிட்ட வந்து தொகு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினவங்கள்ட்ட வந்து யார் யார் வராங்கன்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து வரும்போது வரவங்க ஒவ்வொரு விஐபி, அதாவது சினிமா பிரபலங்களாக வர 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 அந்த கைதட்டு விழுந்துட்டே இருந்துச்சுங்கிற பார்க்குறோம் நம்ம. இதில் வந்து ரெண்டு விஷயங்கள் வந்து நம்ம அணுகணும். ஒன்று விரிவாக, இன்னொன்று சுருக்கமாக. ஒன்று வந்து திரைப்பட இயக்குனர் திரு மிஸ்கின் அவர்கள் சொன்ன ஒரு அதிர்ச்சி கதை. அவர் நிறைய சினிமாவில் அதிர்ச்சி கதை சொல்லுவார். இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொன்னார், ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு நமக்கு. அண்ணா அவர்கள் வந்து ஒரு கையெழுத்து பிரதியை பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆனார். அப்போ ஒரு பதினாலு வயசு பையன் வந்து நான் தான் அந்த கையெழுத்து பிரதி பண்ணேன்னு சொல்லி சொன்னார். இதெல்லாம் வேண்டாம்ப்பா போய் படி அப்படின்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு. அந்த பையன் யாருன்னா அவர் தான் கருணாநிதி அப்படின்னாரு. கருணாநிதினு அவர் தான் வார்த்தையை பயன்படுத்தினார். ஸோ வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. அண்ணாவுக்கும் கலைஞருக்குமான வயசு வித்தியாசமே பதினஞ்சு தான். அண்ணாவுக்கு வந்து நாற்பது வயசு இருந்துச்சுன்னா அன்னைக்கு வந்து கலைஞருக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு இருந்திருக்கணும். அப்போ எப்படி வந்து அவர் பதினஞ்சு வயசு பதினாலு வயசாக இருந்தார், அவர் கையெழுத்து பிரதி போட்டார், இவர் வந்து பார்த்துட்டு போய் படி இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி சொன்னாருங்கிறது எனக்கு தெரியல. அவர் வந்து பள்ளிக்கல்வி தாண்டலைங்கிற பார்க்குறோம். நம்ம வந்து நேரடியாக ஒரு அரசியல் கேரக்டர், அவங்களே சொன்னது போல் பதிமூணு பதினாலு வயசுலேயே நேரடி அரசியலுக்கே வந்துட்டார். அண்ணாவுக்கும் இந்த உரையாடலை வந்து எங்கே நினச்சது தெரியல, நான் படிக்கல, எங்கேயாவது தெரிஞ்சுக்கிட்டேன்னா நம்முடைய அறிவை வளர்க்குறதுக்கான சந்தர்ப்பமாக கிடைக்கும். ரெண்டு படம் எடுத்த cinema director Kumar Raja Thiyagaraja, if I am spelling his name rightly, அவர் வந்து ஒரு ஆச்சரியமான பல விஷயங்களை வந்து பேசிட்டே போனார். பயங்கர அதிர்ச்சியாக இருந்துச்சு. கொஞ்சம் பதட்டமாகவும் இருந்தார். கையில் நிறைய குறிப்புகள் இருந்தார், பாட்டெல்லாம் எழுதிட்டு வந்தார். அப்புறம் வந்து சரி எக்ஸ்டெம்போராக பேசுகிறோம்னு நினச்சி பார்த்தாரு. ரொம்ப பேசும்போது கொஞ்சம் பதட்டம் தெரிஞ்சது. அது வந்து நம்ம சரியாக ப்ரிப்பேர் பண்ணலங்கிற பதட்டமா, இல்லாட்டி நம்ம வந்து தப்பான கருத்தை சொல்கிறோங்கிற பதட்டமா, என்ன பதட்டம் இருந்துச்சு அப்படிங்கிறதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தார். ஒன்று வந்து அதில் அதை நம்ம டீகோட் பண்ணி பார்க்கணும். என்னென்னா நிறைய பேர் பார்த்தாங்களா பார்க்கலாங்கிறது அப்புறம் செகண்டரி. அவர் வந்து அவர் சொன்னதுனால ஒரு கருத்து வந்துருமா இல்லையா அப்படிங்கிறலாம் செகண்டரி. நம்ம அப்படி புறந்தள்ளிட முடியாது. யார் சொன்னாலும் வந்து எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அற்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு நமக்கு வந்து வள்ளுவர் சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன விஷயங்கள் வந்து சரிதானா அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரம் வருஷம் முன்ன வந்து பாண்டியன் எழுதிய பாடலை வந்து மேற்கோள் காட்டுறார். அந்த பாண்டியன் யார் அப்படின்னா ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். இந்த பேர் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் பாண்டியன் தான் வந்து ஒரு பாட்டு எழுதுறாரு. அந்த பாட்டோடைய கடைசி ரெண்டு வரிகள் குறிப்பிடுறார். அது என்ன குறிப்பிடுறாருன்னா, கீழ்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. கீழே இருக்கக்கூடிய ஒருத்தன் கற்றான்னு மேலே இருக்கக்கூடிய ஒருத்தரும் அவன் பால் படுமே, அவன் கண் படுமே அப்படிங்கிறது தான் அந்த பாட்டு. இதில் நமக்கு என்ன தெரியுது? இவர் வந்து ஆக்சுவலாக கல்வியோட முக்கியத்துவத்தை கொடுக்க சொல்ற சொல்ல வராரு. பின்னாடி வந்து வேற ஒரு விமர்சனம் வைக்கிறார். இதில் ஆனால் புரிஞ்சிக்க வேண்டியது, திரு குமார் ராஜா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது வந்து பாண்டியன் நெடுஞ்செழியன் சங்க காலத்தில் வந்து எழுதின பாட்டு, ஆரிய படை கடந்த பாண்டியன் எழுதினது. அந்த காலத்தில் என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, கீழ்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நாலு வர்ணமும் படிச்சாங்க.
எங்களை படிக்க விடலை எங்களை படிக்க விடலைன்னு சில அரசியல் பண்ணுறாங்க இல்லையா? அப்படி இல்லாமல் நாலு வர்ணமும் படித்தாங்க. அதனால தான் கீழ்பால் ஒருவன் கற்பின் அப்படின்னு நாலு வர்ணமும் படிச்சாங்கிறது மட்டும் இல்லை, வர்ணபேதம் இல்லாமல் படித்தவர்களை மதித்தார்கள். படிச்சாங்க, படித்தவங்களை மதிச்சாங்க. அதுதான் என்ன அர்த்தம்? மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே, கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கண் படுமே அப்படின்னு குமாரராஜா தியாகராஜா அவர்கள் சொன்ன பாடலுக்கான அர்த்தம் என்னென்ன, நாலு வர்ணத்திலும் படித்தார்கள், படித்த அத்தனை பேரையும் அத்தனை வர்ணபேதம் இல்லாமல் மதித்தார்கள் அப்படிங்கிறது தான். அதை விட்டு அவர் என்ன சொல்றார் அடுத்து, கற்றுக்கிட்டே வந்த நாம நடுவில் ஏன் கல்வி இழந்தோம்? இப்போ நமக்கு என்ன தெரியுது, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கற்றுக்கிட்டு இருந்தாங்க எல்லா வர்ணமும், அதில் எந்த குழப்பமும் இல்லை. பிறகு இந்த படிப்பு எப்போ நின்றுச்சு? அதுதான் இந்த முகலாயர்கள் படையெடுப்பும் போது, ஆங்கிலேயருடைய ஆட்சியின் போது, இந்த கடந்த ஆயிரம் வருஷமாக தான் அந்த பிரச்சனைங்கிறது தான் நம்ம பல முறை சொல்லிட்டு வரோம். ஆனால் பெரியாரும் மற்றவர்களும் வந்து என்ன சொல்கிறாங்க, நமக்கு எப்பயுமே அறிவு கிடையாதுன்னு சொல்லிட்டு வராங்க. நமக்கு எப்பயுமே அறிவு இருந்திருக்கு, எல்லோரிடமும் கல்வி இருந்திருக்கு, எல்லோரும் கல்வியை கற்றிருந்திருக்காங்க, அவர்களை எல்லோரும் மதித்திருக்காங்கிறதுக்கு குமாரராஜா தியாகராஜா சொன்ன பாட்டு தான் உதாரணம் பார்க்குறோம். கற்றுக்கிட்டு வந்த நாம நடுவில் ஏன் கல்வி இழந்தோம் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் அங்கேயே இருக்குது. அவர் ஒரு புதிய ஆச்சரியமான விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. கால்டுவெல்லோட பயங்கரமான ஒரு கண்டுபிடிப்பா இருக்கு. திராவிட கல்வி, ஆரிய கல்வி அப்படின்னு ரெண்டு கல்வியில கண்டுபிடிக்கிறார். இது வந்து நமக்கு புதுசு. நம்ம வந்து சிபிஎஸ்சி கேள்விப்பட்டிருக்கோம், மெட்ரிகுலேஷன் கேள்விப்பட்டிருக்கோம், ஓரியன்டல் கேள்விப்பட்டிருக்கோம், ஐசிஎஸ்சி கேள்விப்பட்டிருக்கோம், ஸ்டேட் போர்டு கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து புதிய கல்வி வந்து திராவிட கல்வி, ஆரிய கல்வின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ எந்த கல்வி சொல்றாருன்னு தெரியல வச்சுக்கோங்களேன். அதில் வந்து இந்த ஆச்சாரியார்களை பற்றி மேற்கோள் கொண்டாடுறார். துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், ராஜகோபாலாச்சாரியார். ஒரு பயங்கரமான ஆச்சரியமான விஷயத்தை சொல்றாரு. என்ன, நமக்கு வந்து துரோணாச்சாரியார் காலத்திலேருந்து, கிருபாச்சாரியார்லேருந்து, ராஜகோபாலாச்சாரியார் யாராக இருந்தாலும் அவர்கள் நாம் படிப்பதை தடுத்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்ம வந்து இதை டீகோட் பண்ணி பார்க்கணும். பழைய பிராமண துவேஷம் தவிர, ரொம்ப காலமாக பார்த்த விஷயம் தவிர வேறு ஏதாவது சரத்தா உருப்படியாக பாயிண்டாக வந்து டேட்டாவோட இதாக இருக்குதான்னா இல்லைன்னு அப்படி ரெண்டு மூணு ஆச்சாரி வரிசையாக கிடைச்சிருச்சு, ஈஸியாக இருக்குது, அது அடிக்கிறதுக்கு ஈஸியானது, யாரும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால வந்து துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, ராஜகோபாலாச்சாரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிட்டு போயிட்டார் பார்க்குறோம். அப்போ முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது கிருபா கிருபாச்சாரியார் யாரை தடுத்தார் அப்படின்னு எனக்கு தெரியல, நான் ஏதாவது தப்பாக படிச்சிருக்கலாம், வந்து யாராவது சொல்லி பெரிய மக்கள் சொன்னாலும் நான் படிச்சுக்கிறேன். துரோணாச்சாரியார் வந்து ஏகலைவனை வந்து தடுத்தார் அப்படிங்கிற சொல்கிறோம். ஆனால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, துரோணாச்சாரியார் ஏகலைவனுக்கு தடுத்தார், ஆனால் யாருக்கு சொல்லி கொடுத்தார்? பிராமணருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்போ பிராமணருக்கு சொல்லி தர்றதற்காக ஏகலைவனை தடுத்திருந்தாருன்னா இது வந்து ரொம்ப அநியாயம், துரோகம் சொல்லிட்டு குமாரராஜா தியாகராஜா எந்த கவலையை ஏற்படுத்துறாரோ அதை நாமளும் புரிஞ்சுக்கலாம், நாமளும் அதை பார்த்துக்கலாம். ஆனால் மாறாக சத்திரியர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு தான் சொல்லி கொடுத்திருந்தார். சத்திரியர்களுக்காக இருந்து சொல்லி கொடுத்திருந்தார். இது உனக்கு கிடையாதுன்னு அவங்களுக்கு சொன்னாங்களே தவிர சத்திரியருக்காக சொல்லித் தர்றதை தவிர பிராமணர்களுக்கு சொல்லித் தரல அப்படிங்கிற புரிஞ்சுக்கணும். பஞ்சபாண்டவர்கள் தான் சொல்லி கொடுத்தாரு துரோணாச்சாரியருங்கிறத அண்ணன் குமாரராஜா அவர்கள் தெரிஞ்சிருக்கணும். அடுத்ததாக அந்த கிருபாச்சாரி, அந்த ராம ராஜகோபாலாச்சாரின்னு வந்தார். அப்போ ராஜகோபாலாச்சாரியார் என்று அழைக்கக்கூடிய ராஜாஜி அவர்கள் வந்து எதை தடுத்தார் அப்படின்னு தெரியல. அவர் வந்து சந்தடி சாக்கில் சொல்லிட்டார். ஒரு அரசு விழாவில் அவர் வந்து முன்னாள் முதலமைச்சரை பற்றி அப்படி ஒரு விஷயத்தை சொன்னார். அவர் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு டேட்டா என்ன இருக்குதுன்னு, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தன்னுடைய பதவியை வந்து துறந்துட்டார். யார்? ராஜகோபாலாச்சாரியார்னு சொல்றாரு. ராஜாஜி அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பதவியை துறந்தார். எந்த திமுக எல்லாவற்றையும் செய்கிறது என்று அதே மேடையில் தமிழக முதலமைச்சர் முன்னாடி பெருமையாக சொன்னாரோ அந்த திமுக அதே ராஜகோபாலாச்சாரியாரோட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல போட்டிட்டு ஆட்சிக்கே வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்த ராஜகோபாலாச்சாரியார் அப்படித்தானே எல்லாரும் சொன்னாங்க. அவரிடம் ஏன் கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற கேட்கணும். அண்ணா அவர்கள் ஏன் கூட்டணி வச்சார், கலைஞர் அவர்கள் ஏன் போட்டிட்டு அந்த தேர்தலில் வெற்றி பெற்றார், ராஜாஜி அவருடைய ஓட்டு, அவர் ராஜகோபாலாச்சாரியாரோட ஓட்டு எங்களுக்கு தீட்டு அப்படின்னு சொல்லியிருந்திருக்கணும். ஆனால் என்ன நடந்துச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இந்த குலக்கல்வி திட்டம் பிரச்சனையினால அவர் வந்து ராஜினாமா பண்ணார். அறுபத்தேழு அவருடைய கூட்டணி வச்சு திமுக கூட்டணி வச்சு ஆட்சி அமைச்சது. அண்ணா வந்து முதலமைச்சரானார், கருணாநிதி அவர்கள் வென்றாருங்கிறத பார்த்துருவோம் நம்ம. ரைட். இந்த குலக்கல்வி அப்படிங்கிறது வந்து ஒரே ஆள் வந்து ஒரே விஷயம் தான் செய்யணுமா, அப்படி செய்யக்கூடாது இல்லை, அது வந்து அவங்க பரம்பரை பரம்பரை அதுதான் செய்யணுமா அப்படிங்கிறது செய்யக்கூடாதுதான் இவங்களுடைய விமர்சனம் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் திரு குமார்ராஜா அவர்கள் நேரு, இந்திரா, ராஜீவ், சோனியா, ராகுல் இப்படின்னு ஒரே குடும்பத்தை சேர்ந்து அடுத்தடுத்து வர்றாங்களே. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள், ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி அப்படின்னு அடுத்தடுத்து ஒரே குடும்பத்தை சேர்ந்து வர்றாங்களே. மாநிலம் முழுக்க வந்து எல்லா எல்லா மாவட்டத்திலையுமே திமுக சேர்ந்து அடுத்தடுத்து வாரிசு வர்றாங்களே, இது சரியா, இது வந்து என்ன கல்வி மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறத குமாரராஜாவுடைய விஷயம் இப்போ பேசுவார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்புறம் வந்து ஏகலைவனுடைய கட்டைவர்களை கேட்டது நம்ம வந்து ஏற்கனவே சொன்னால் அது வந்து பிராமணனுக்காக கிடையாது, சத்திரியருக்காக சொல்லி பார்த்தோம். ரெண்டாவது விஷயம் என்ன சொன்னாங்க, திராவிட கல்வி ஆரிய கல்வின்னு சொல்லி சொன்னார்ல. இப்போ திராவிட கல்வி நம்ம என்ன பார்க்கணும், திராவிட இயக்கங்கள் வந்து இந்த அறுபது அறுபது வருஷமாக நமக்கு என்ன கற்றுக் கொடுத்துருக்கான்னு பார்த்தா, முன்னாள் மத்திய அமைச்சர் திரு தயாநிதி மாறன் அவர்கள் வந்து செக்ரட்டரியேட் வாசல் வச்சு பேசுறாரு, எங்களெல்லாம் நிற்க வச்சு பேசினாரு சீஃப் செக்ரட்டரி, நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவங்களா அப்படின்னு. அப்போ என்ன அர்த்தம், தாழ்த்தப்பட்டவர்களை நிற்க வச்சு பேசலாம் அப்படிங்கிற சென்ஸ் கொடுக்குறாரா அப்படின்னு கேள்வி. இதுதான் திராவிட கல்வி சொல்லி கொடுத்தா அப்படின்னு கேட்கணும். தென் கண்டவனெல்லாம் பிஏஎம்ஏன்னு சர்டிஃபிகேட் போட்டிருக்கான், இப்போ வந்து டிகிரி வாங்கிட்டான் அப்படின்னு அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் பேசினார். கண்டவனெல்லாம் அப்படின்னு யாரை சொன்னார்? பிஏஎம்ஏ படித்ததெல்லாம் வந்து பெருமையாக இல்லை சொல்லணும், நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னும் கண்டவனெல்லாம் பிஏஎம்ஏன்னு வாங்கிட்டான்னு சொல்லி சொல்றதும் திரு ஆர் எஸ் பாரதி போன்ற மூத்த உறுப்பினர்கள், திராவிட இயக்கத்தில் கூடிய மூத்த உறுப்பினர்கள் சொன்னாங்கன்னா யாரை சொன்னாங்க அப்படிங்கிறது. அப்போ இதுதான் திராவிட கல்வி சொல்லி கொடுத்தா அப்படிங்கிறது பார்க்கணும். தென் அப்படி வந்து அன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து அம்னீஷியா பண்ணாரு, இன்னொருத்தர் வந்து கட்டவரில் கேட்டார், அப்படி இன்னைக்கு வந்திருக்கிறது தான் புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு திரு குமார் ராஜா திரைப்பட இயக்குனர் சொல்றார். ரொம்ப ஆச்சரியமா அதிர்ச்சி தரக்கூடிய இந்த கமெண்ட்டை கேட்டுட்டு மூத்த ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய அமுதா வந்து ரெண்டாவது வரிசையில் வந்து கைதட்டுறாங்க. இதான் நம்ம பார்க்கணும். ஏன் ரெண்டாவது வரிசைன்னு சொன்னோன்னா, நடி நடிகர்கள் வந்து முதல் வரிசையில் அமர வைக்கப்பட்டிருந்தாங்க, ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் ரெண்டாவது வரிசையில் அமர வைக்கப்பட்டிருந்தாங்க. இதுதான் இந்த திராவிட கல்வியா அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அப்போ அமுதா ஐஏஎஸ் அவர்கள் மத்திய அரசுடைய எந்த திட்டத்தை வந்து எதிர்த்தாங்க, எதுக்கு வந்து பாராட்டு தெரிவித்து அவங்க கைது கொடுக்குறாங்க? இந்த மத்திய அரசுடைய அந்த தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தில் திரு குமார் ராஜா எந்த விஷயத்தை எதிர்க்கிறாரு நமக்கு வந்து ஒன்றும் புரியல. ஓகே, உடனே என்ன சொல்லியிருப்பாங்க, மும்மொழி கொள்கை நாங்கள் எதிர்க்க சொல்லியிருப்பாங்க. மும்மொழி கொள்கையில் வந்து என்ன விஷயம் நான் பார்த்தோம், அதே மேடையிலேயே ஒரு குழந்தை ஜப்பான் மொழியில் ரொம்ப பிரமாதம் போயிடுச்சு. அது மும்மொழியில் வருமா எனக்கு தெரியல. தமிழ்நாட்டில் வந்து அரசு பள்ளியில் உள்ள மும்மொழின்னா தமிழ் இங்கிலீஷ் தான் கேள்விப்பட்டேன். ஜப்பான் எங்கேருந்து வந்துச்சு? அப்போ தமிழ்நாடு அரசு பள்ளியிலே ஜப்பானீஸ் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, அதனால் பெருமை வந்துச்சு. உருது சொல்லி கொடுத்துட்ருக்காங்க, தெலுங்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க, மலையாளம் இருக்குதா இல்லையான்னு கேளுங்க. அப்படி எல்லா மொழிகள் யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அது அரசு பள்ளிக்கூடங்களில் சொல்லிக் கொடுக்கப்படும். If I'm not wrong, Chennai மாநகராட்சி பள்ளி வந்து பிரெஞ்சு பாடத்திட்டத்தை வந்து கொண்டு வரதுக்கு, பிரெஞ்சு படிப்பை கொண்டு வரதுக்கான ஒரு கையெழுத்தை வேற போட்டு விட்டாங்க நம்ம மேயர் அவர்கள் பிரியா அவர்கள். அப்போ இதெல்லாம் மும்மொழியில் வருது. அப்போ நீங்கள் வந்து பிரெஞ்சு சொல்லிக் கொடுப்பீங்க, ஜாப்பனீஸ் சொல்லிக் கொடுப்பீங்க, உருது சொல்லிக் கொடுப்பீங்க, தெலுங்கு சொல்லிக் கொடுப்பீங்க, மலையாளம் சொல்லிக் கொடுப்பீங்க. ஆனால் மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம், இருமொழி தான் சொல்லுவீங்க. இதில் லாஜிக் இருக்கான்னு பார்க்கணும். அப்போ இதில் என்ன நமக்கு தெரியுது? இது போன்ற மேடைகளில் ஏறுகிறவர்கள் நமக்கு திரைப்படத்தில் மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்கல, நமக்கு வந்து மற்ற இடங்கள்லாம் வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னு நினச்சிட்டு இங்கே வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு கல்வியாளர் போல பேசி கிளம்பிட்டு ஏதாவது தரவுகள் சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் பாராட்டலாம். நம்ம வந்து அதிலே வந்து சந்துரு அவர்கள் வந்து பேசும்போது சொன்னார், எழுபத்தி ரெண்டு மாணவர்கள் சட்டக்கல்லூரி படித்தாங்க, அவங்கள நாங்கள் வந்து படிக்க வந்திருக்கோம், அவங்கள நாங்கள் ஊக்கப்படுத்தணும். அன்னைக்கு ஊக்கப்படுத்தணும் நிப்பாட்டாமல் இன்னைக்கு வரைக்கும் அந்த எழுபத்தி ரெண்டு பேரையும் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வச்சு அவர்களுக்கான சட்ட பாட படிப்பை சொல்லி கொடுத்துருக்கோம். பியூட்டிஃபுல்லான விஷயம். அந்த மாதிரி உருப்படியாக சொல்லி கொடுத்திருந்தாருன்னா நம்ம வந்து மறு மகிழ்ச்சிடலாம். மாறாக தப்பு தப்பான தரவுலாம் சொல்லிட்டு வெறும் ரிட்டாரிக்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க பாருங்க, வெறும் வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட்டு த திமுக தலைவர் அடிக்கடி சொல்லுவார் பாருங்க, வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ, அந்த மாதிரி விஷயத்தை வந்து திரு குமார் ராஜா தியாகராஜா வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. இதில் ஏதாவது உண்மை இருக்குதான்னு தெரியல. ரொம்ப ஆச்சரியமாக ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் வந்து இதற்கு கைதட்டி வரவேற்று தெரிவிச்சது பெரிய அதிர்ச்சி தரக்கூடியதாக இருந்தது. அவர்கள் இரண்டாம் வரிசையில் மூணாம் வரிசையில் உட்கார வைக்கப்பட்டிருந்தது தான் இந்த இவர்கள் சொல்லி இவரை சொல்ல விரும்புகிற திராவிட மாடல் கல்வியா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.